அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் தொன்னூற்று ஒன்பது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஏழு நான்கு இருபது இருபத்தி நான்கு ஞாயிறு. செயல்பாட்டு அருள்வாழ்வு. பிரான்சிஸும் வண்ணக்கோழியும். சியன்னா பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரபு பேறு பெற்ற பிரான்சிஸுக்கு நோயுற்றிருந்த ஒரு வண்ணக்கோழியை கொடுத்து அனுப்பினார். அதை அடித்து சாப்பிடுவதற்காக அல்ல, மாறாக படைத்தவர் மீது அவர் கொண்டிருந்த அன்பினால் அது போன்ற படைப்புயிர்களில் மகிழ்ச்சி அடையும் வழக்கம் கொண்டதால் அதனை மகிழ்வுடன் பெற்றுக்கொண்டார். அவர் அந்த வண்ணக்கோழியிடம், நம்மை படைத்தவரை போற்றுவோம் சகோதரர் வண்ணக்கோழியே என்று சொன்னார். பின்பு தன் சகோதரர்களிடம், சகோதரர்களே, இந்த வண்ணக்கோழி நம்மோடு தங்க விரும்புகிறாரா அல்லது அவர் தனது வழக்கமான இடங்களுக்கு திரும்பிச் செல்ல விரும்புகிறாரா என்பதை சோதித்து பார்ப்போம். பிரான்சிஸின் கட்டளைப்படி சகோதரர் ஒருவர் அந்த பறவையை எடுத்துச் சென்று தூரத்தில் உள்ள ஒரு திராட்சை தோட்டத்தில் இறக்கிவிட்டார். உடனே அந்த வண்ணக்கோழி படுவேகத்தில் தந்தையின் இடத்திற்கு திரும்பி வந்தது. பிரான்சிஸ் அதனை மீண்டும் வெளியே எடுத்து இன்று இன்னும் அதிகமான தூரமான இடத்தில் விட்டுவிட பணித்தார். ஆனால் அது இன்னும் அதிக உறுதி கொண்டு பிரான்சிஸ் தங்கியிருந்த சிற்றறைக்கே திரும்பி வந்தது. அது வலுக்கட்டாயமாக தனது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளும் விதமாக சகோதரர்களின் அங்கிகளுக்கு அடியில் நுழைந்து கொண்டது. எனவே பிரான்சிஸ் அதனை இதமாக தடவி கொடுத்து அரவணைத்து அது அன்பொழுக கவனிக்கப்பட வேண்டும், பேணி காக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
கடவுளின் மனிதர் மீது பற்றுதல் கொண்ட மருத்துவர் ஒருவர் அதனை அடித்து சாப்பிடுவதற்காக அல்ல, மாறாக புனிதருக்காக அதனை பக்தியுடன் கவனித்துக் கொள்வதற்காக தன்னிடம் தரும்படி கேட்டுக்கொண்டார். இதற்கு மேல் வேறு என்ன இருக்கிறது? மருத்துவர் அதனை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். ஆனால் புனிதரிடமிருந்து பிரிந்ததால் அது மிகவும் புண்பட்டதாக தோன்றியதோடு புனிதரின் முன்னிலையிலிருந்து விலகி எதனையும் உண்ண மறுத்துவிட்டது. இதை குறித்து மருத்துவர் மிகவும் வியப்படைந்தார். உடனே வண்ணக்கோழியை மீண்டும் புனிதரிடமே எடுத்துச் சென்று நடந்த அனைத்தையும் அவரிடம் சொன்னார். அதை தரையில் இறக்கிவிட்டதும் அதன் தந்தையை பார்த்தவுடன் தனது சோகத்தை மறந்துவிட்டு மகிழ்ச்சியுடன் சாப்பிட தொடங்கியது. அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. மேற்கூறிய நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் உண்மையிலே நிறையாக அதிகமாக இருக்கின்றது. இயற்கையின் இயக்கத்தை விட அதிகமாக மனித வாழ்வு நிகழ்வுகளில் இறைவன் உடனிருக்கிறார், செயல்படுகிறார் என்பது இயேசு அனுபவம். அவருடைய பார்வையில் கடவுளின் மன்னன், அவருடைய பார்வையில் கடவுள் மண்ணின் மலர்களின் இறைவன் மட்டுமல்ல, அவர் மனிதர்களின் இறைவன். அவருடன் அன்புடன் உடனிருக்கும் தந்தை. மனித உயிரின் ஊற்றும் நிறைவும் அவரே. மனித வாழ்வின் இறுதியான ஆழமும் அறுதியான அர்த்தமும் அவரே. மோசே, தாவீது, எசாயா போன்ற ஒரு சில சிறந்த மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் நெருக்கமானவர். ஒவ்வொருவருடைய மனிதருடைய வாழ்விலும் அவர் வழி நடப்பவர், அதை வழி நடத்துபவர். தூய பவுலடியார் ஏத்தன்ஸ் மக்களிடம் கூறுவது போல, அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். இயேசுவின் அனுபவத்தில் மனித வாழ்வின் உறவுகள், பிரிவுகள், மகிழ்வுகள், சோகங்கள், அழகுகள், அவலங்கள், வெற்றிகள், தோல்விகள் அனைத்திலும் கடவுளின் அருள்மிகு உடனிருப்பும் ஆற்றல் மிகு செயல்பாடும் உண்டு.
குழந்தைகளின் கள்ளமில்லா வெள்ளை சிரிப்பு, குற்றம் இழைத்தவர்களுக்கு பிறர் அளிக்கும் மன்னிப்பு, குடியானவரின் உழைப்பு, தவறிய ஆட்டை தேடும் ஆயரின் தவிப்பு, ஊதாரி மகனை மன்னித்து வரவேற்று தந்தையின் தாராளமான அன்பு, வீதியோரங்களில் கிடக்கும் ஊனமுற்றோர் ஏழைகள் தமது விருந்தில் பங்கு கொள்ள செல்வர், அவர்களுக்கும் விடுக்கும் அழைப்பு, இறுதியில் வேலைக்கு வந்தோரின் உழைப்பை அல்ல, தேவையை கருதி அவர்களுக்கும் சம ஊதியம் தரும் தலைவனின் புதிய நீதிநெறி என்பன இயேசுவின் பார்வையில் வெறும் மனித செயல்பாடுகள் அல்ல, அவை இறைவனுடைய தந்தை பண்புகளின் சிறப்பான வெளிப்பாடுகள். ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் உண்மையான உருவும் உயிருள்ள சாயலுமே. எனினும் ஏழைகளே முதலும் முக்கியமும் ஆனவர்கள் என்பது இயேசுவின் அனுபவம். ஆம், ஊனப்படுத்தப்பட்ட மனிதத்திலே, உரிமை பறிக்கப்பட்ட வாழ்வுகளிலே தந்தை கடவுளின் குரல் உரக்க ஒலிப்பதை அவர் கேட்டார். பசியிலும் நோயிலும் துன்பத்திலும் துடிக்கும் மனதிலே அவர் இறைவனின் துடிப்பை உணர்ந்தார். அவர்களின் ஏக்க பெருமூச்சுகளிலும் அநீதிகள் ஆதிக்கங்களுக்கு எதிரான எழுச்சியிலும் அவர் தந்தை இறைவனின் அன்பு ததும்பல்களையே அனுபவித்தார். அதைத்தான் அசிசியாரும் வண்ண கோழியில் அனுபவித்தார்.